Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சுய உதவிக்குழு பான் கார்டுகளுக்கு.
எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா 2024ஆம் ஆண்டு April மாத ராசி பலன். இந்த April மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் அற்புதமா வேலை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். மாத ஆரம்பத்துல பாக்கியஸ்தானத்தில் 5 8 குடை அதிபதி குரு பகவான், அதாவது 9ஆம் இடத்துல குரு. 9ஆம் இடத்துல குரு உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா உங்களோட பிரச்சனைகளெல்லாம் ஓரளவுக்கு தீருது, சவாலே சமாளி அப்படின்னு சமாளிக்கிறீங்க அப்படின்னா குரு பகவான் தான் 9ஆம் இடத்துல இருந்துட்டு அனுகூலம் பண்ணிட்டு இருக்கார். தந்தையாரின் மூலம் உதவிகள் கிடைக்கும். தந்தையாரின் சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். அதேமாதிரி பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவா இருப்பாங்க. அதெல்லாம் பெரிய பாக்கியம். அடுத்தபடி அந்த குருவோட பார்வைங்கும் போது உங்க ஜென்மராசியில விழுறது 5ஆம் பார்வை. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசுல சின்ன சின்ன கவலைகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதகங்கள் இருக்காது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியா 7ஆம் பார்வை உங்க சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் உயர்வுகள் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வையாக உங்க பஞ்சமஸ்தானத்தை பார்க்கறதுனால 5ஆம் இடம் புனிதமாகிறது. அதனால குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. சில பேருக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்ல எப்பவுமே ஆன்மீகத்தை நுழைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வேலைகளை நீங்க செய்வீங்க. அந்த வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கு. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான் இருக்கார். அதான் கொஞ்சம் குழப்பம் அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா 2ஆம் இடத்துல கேது இருக்கிறது தனவரவுல கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுக்கும். அதேமாதிரி வாக்குறுதிகள் அப்படிங்கும்போது அந்த வாக்குறுதிகளை ஒரு நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்காது, கொஞ்சம் இழுபறியா இருக்கும். அதேமாதிரி குடும்பத்துக்கு தேவையான சில பொருட்கள் எல்லாம் வாங்கணும் அப்படி இப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் தடை தாமதங்கள் இழுபறிகள் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் ஆன்மீக சிந்தனையை அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அதுக்கு என்ன பண்ணணும்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வழிபாடும் பண்ணுறது நல்லது. அடுத்தபடியாக களத்திரஸ்தானத்தில் 6 7 குடை அதிபதி சனீஸ்வர பகவான். 7ஆம் இடத்துல 6 7 குடை அதிபதி சனீஸ்வர பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா 1 4 7 10 அதில் வந்துன்னா பஞ்சமகா புருஷ யோகம். அதில் சனீஸ்வர பகவானுக்கு சசயோகம்னு சொல்றது. சில பேர் சசாயோகம்னு சொல்லுவார். சசயோகம் இருக்கிறதுனால ஒரு சமாளிக்கிற ஒரு ஆற்றல் இருக்கும். என்னன்னா நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள், சரி, அதை எப்படி டீல் பண்ணுறது, அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உடனே அதை ஒரு அற்புதமாக டீல் பண்ணுவீங்க. அடுத்து வாழ்க்கை துணை மூலமாக சில பிரச்சனைகள், அதை எப்படி டீல் பண்ணுறது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுவீங்க. இந்த மாதிரி சசயோகம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தபடியாக அதே இடத்துல கலத்திரஸ்தானத்தில் சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான் இருக்கார். இந்த செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருந்தாலே பிரச்சனை இருக்கும். கொஞ்சம் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவி, அதே சமயம் குடும்ப உறுப்பினர்கள், அப்புறம் நண்பர்கள், அக்கம்பக்கத்தினர், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குங்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது என்ன கவனம்? பொறுமை, பேசுகிற வார்த்தையில் பொறுமை, நிதானம். அதேமாரி வாகன பயணங்கள் அப்படிங்கும்போது கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அது இரவு நேர பயணங்கள், ஏதாவது வெளிநாடு பயணம் இல்லைன்னா வெளியூர் பயணம் அப்படிங்கிறதெல்லாம் திட்டம் போட்டு செயல்படுத்துறது நல்லது. அதாவது உடம்ப முதல்ல கவனிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அந்த பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அடுத்தபடியாக 22/4/2024 இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். 8ஆம் இடங்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்களை தான் கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வம்பு வழக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரலாங்கிறதுனால பேசுகிற வார்த்தையில், நடந்துக்கிற விதத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. முக்கியமாக குடும்பத்தில் குழப்பம் வரக்கூடாது அப்படின்னா எல்லாரையும் நீங்கள் அனுசரித்து போகிறது தான் உத்தமம். அடுத்தபடியாக அஷ்டம ராசி 8ஆம் இடம். 8ஆம் இடத்துல ஆல்ரெடி ராகு இருக்கார். தனவாக்கு அதிபதியும் லாபாதிபதியுமான புத பகவான். புத பகவான் இருக்கிறது ரொம்ப நல்லது. ராசிநாதன் சூரியன். அடுத்து சகாயாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிரன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 கிரகம் அங்கேயே இருக்கு ஒரே இடத்துல. அஷ்டம ராசியில 8ஆம் இடத்துல 4 கிரகங்கள் அங்கேயே இருக்கு. அதுவும் 22ஆம் தேதியிலேருந்து செவ்வாயும் கூட வந்துடுறாரு. அது வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் அங்கே இருக்கிறது கொஞ்சம் மத்தியமான பலன்கள் அப்படின்னாலும் இந்த புதன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா புதன் எல்லாம் மறைவு, எல்லா மறைவு ஸ்தானத்துல 4 பேரும் இருக்கிறது. ராகு இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னாலும் மற்ற கிரகங்கள்லாம் இருக்கிறதுனால குழப்பங்கள் கொஞ்சம் இருக்கத்தான் இருக்கும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தை எல்லாத்தையுமே, ஏன்னா திடீர்னு முன்கோபம் அதிகமாகும். என்ன தனவாக்கு அதிபதியும் லாபாதிபதியுமான புத பகவான் இருக்கிறதுனால இதெல்லாம் சமாளிக்கிற ஒரு ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வருமானம் வரும். எப்போவுமே வருமானம் இல்லாமல் பிரச்சனைகளும் இருந்தது அப்படின்னா ஏகப்பட்ட குழப்பம் இருக்கும். அதே சமயம் வருமானம் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகளை ஓரளவுக்கு சமாளிக்கிற ஒரு திறன் நமக்கு இருக்கும். அந்த வகையில இந்த புத பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால ஓரளவுக்கு இதெல்லாம் சமாளிக்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி உடன்பிறப்புகள் வழியில சில குழப்பங்கள் இருக்கும். ஏதாவது அவங்க ஒன்று பேசுவாங்க, நீங்க ஒன்று புரிஞ்சுப்பீங்க. இல்லை நீங்க ஒன்று பேசுவீங்க, அவங்க புரிஞ்சுப்பாங்க தப்பா. ஏதாவது ஒன்று எக்கு தப்பா நடக்கும். அப்படிங்கிறதுனால பேசுகிற வார்த்தையில நிதானமாக இருக்கணும், கோபப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். அந்த வகையில் 14/4/2024 இந்த சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார், 9ஆம் இடத்துக்கு. அதுவும் உச்சம். 9ஆம் இடத்துல உச்சம் அடைகிறதுனால உங்களுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையின் மூலம் எதிர்பார்க்கும் சில சொத்துக்கள் உங்களுக்கு வரும். அதேமாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருக்கிற பிரச்சனைகளும் குறையும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா 2 மாசமா ஒரு முன்னேற்றம் அவ்வளவா இல்லை, உத்தியோகம் முன்னேற்றமாக இருக்கும். என்ன தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக 25/4/2024 சுக்கிர பகவானும் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். பாக்கியஸ்தானத்துக்கு வந்த உடனே உங்களுக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் சிலருக்கு கண்டிப்பாக உண்டாகும். சில பேருக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறைஞ்சு சந்தோஷம் அதிகமாகும். சில பேருக்கு திருமண யோகம் கைகூடும். அதனாலே மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த மாதம் சந்திராசிரம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7/4/2024, 8/4/2024. இந்த இரு தினங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் நடந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் இரட்டிப்பாகும். அதே சமயம் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு எம்பெருமான் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை போடுங்கோ. என்ன சந்திராசிரமம் 2 நாள் தானே, 2 நாளும் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை போடுங்க. இது போடுறதுனாலே இந்த சந்திராசிரம தினங்களினால் வரக்கூடிய சங்கடங்கள் சிரமங்கள் கண்டிப்பாக சற்று குறையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா இந்த மாதம் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். நான் ஒவ்வொரு தடவையும் அதே தான் சொல்லுவேன். நான் அதுக்காக மாற்றி மாற்றியெல்லாம் பேச மாட்டேன், ஒரே மாதிரி. ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கணும், அதுதான் உங்களோட கவலைகள் மனக்குறைகள்லாம் தீரணும். அதுக்கு ஒரே வழி புற்றுக்கோயில். ஏன்னா ராகு கேது பிரீத்திக்காக புத்துக்கோயில் போயிட்டு வந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் குறையும். அதுக்காக மறையும்னு சொல்ல மாட்டேன். எந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லை, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவி கூட அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகும். இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் குறைஞ்சு அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய ஆகும். அது போருமே. அதனால இந்த புத்துக்கோயில் எப்பப்பெல்லாம் போகணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாளும் போகிறது ரொம்ப உச்சிதம். முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நாள் போயிட்டு வாங்கோ. போயிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணுங்கோ. புற்றுக்கோயிலில் அம்பாளை தரிசனம் பண்ணுங்கோ. நாக விக்கிரகங்களை தரிசனம் பண்ணுங்கோ. மனசில் இருக்கிற குறைகள் தீரும். அதே மாதிரி எம்பெருமான் முருகப்பெருமானை கந்தர் சஷ்டி கவச்சம் சொல்லி பாராயணம் பண்ணுங்கோ. சுவாமி எனக்கு கந்தர் சஷ்டி கவச்சம் சொல்ல தெரியாது அப்படின்னா தாராளமாக யூடியூப் சேனலில் ஒளிபரப்பு செய்யுங்கோ, கேளுங்கோ, அது போதும். வீட்டில் இந்த அந்த வைப்ரேஷனே உங்களுக்கு நல்லது கொடுக்கும். அதனால கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இந்த சிறு சிறு பரிகாரங்களின் மூலம் 2024ஆம் ஆண்டு April மாதம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.